வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வேணும்னே நம்மளை குழப்புற நபர்களை நாம் எப்படி சமாளிக்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நாம் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதிலை தவிர வேறு எது எதையோ சொல்லுவார்கள் சிலர். அதற்கெல்லாம் அசராம உங்கள் கேள்வியை மீண்டும் கேட்டு தெளிவு பெற முயற்சி செய்யலாம். அப்படியும் தெளிவு பிறக்கவில்லை என்றால் தெளிவாக பதில் சொல்பவரிடம் கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்வது ஒரு வழிமுறை. அடிப்படையாக ஒரு சில உண்மைகளை புரிந்து கொள்வோம். முதல்ல பிரச்சனை எங்கே இருக்கிறது? நம்மை குழப்பும் நபர்களிடத்திலா அல்லது குழம்பி போற அளவுக்கு, அதாவது என்னால் தெளிவாக சிந்தனை செய்ய முடியாட்டும் பரவாயில்ல, பிறர் சொல்லும் கருத்துக்கள் ஒவ்வொன்றையும் எது சரி எது தவறு என முடிவு கூட செய்ய முடியாத என் இயலாமையா? தெளிவான பதிலை சொல்லாமல் பல கருத்துக்களை, அதுவும் முரண்பட்ட நிலையில் சொல்லும் ஒருவரை என் வாழ்க்கையில் இறைநிலை ஏன் சம்பந்தப்பட வைத்திருக்கிறது? ஒரு காரணம், என் சிந்தனை திறனை மேம்படுத்த வேண்டும். அதற்கான முயற்சிகள் பத்தாது, இன்னும் முயற்சிகள் தேவை என்பதை இயற்கை இப்படிப்பட்ட மனிதர்கள் மூலம் எனக்கு உணர்த்துகிறது என்பதுதான் முதல் உண்மை. ரெண்டாவது விஷயம், மேலரத வீதிக்கு எப்படி போகணும்னு கேட்ட கேள்விக்கு அவர் 15 நிமிஷமாக லெஃப்ட் போய் போகலாம், ரைட்டு போனால் இப்படி போகலாம், பின்னாடி போனால் அப்படி போகலாம் என சொல்லுவதை நாம் குழப்பமாக எடுத்துக்கொண்டால் தவறு என் மீதே இருக்கிறது. எங்கே குழப்பம் நிறைய இருக்கிறதோ அங்கே தெளிவு முழுமையாக கிடைத்துவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். குழப்பமான சூழ்நிலையை கண்டு அஞ்ச தேவையே இல்லை. உண்மையில் சரியான உண்மைகளை உறுதியாக உணர்ந்து கொள்ளும் பாதையில் செல்கிறீர்கள் என எடுத்துக்கொண்டு கொஞ்சம் சிந்தனையை அதிகரிக்க வேண்டும். மகரிஷி அவர்கள் சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். குழப்பம் என்பதற்கு பதில் ஒவ்வொன்றையும் சிந்தித்து எது சரியானது எது சிறப்பானது என முடிவு செய்து விடலாம். மூன்றாவது விஷயம், நாம் குழம்பி போவதற்கு என்ன காரணம்? அடிப்படையில் மூளையில் உள்ள நியூரான் நெட்வொர்க், வலை பின்னல். எப்படி ஒரு சாலையில் டிராஃபிக் ஜாம் ஆன மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் மூளையில், அதை கையாள முடியாத போது வேறு யாரும் என்னை குழப்ப வேண்டாம், நானே. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம குடித்தது காஃபியா டீயா என ஒரு குழப்பம் வரும்.
மூளையில் இப்படி செய்திகள் கூட கூட, அதாவது நம்முடைய கருமையத்தில் உள்ள பதிவுகள் கூடுகிறது என அர்த்தம். தினம் ஒரு மணி நேரம், வாரம் ஒரு நாள், அரை நாள், முடிந்த அளவுக்கு நாம் மௌனம் இருக்க இருக்க தேவையற்ற பதிவுகள் தானாக வெளிவந்து மூளை தெளிவாக இயங்க ஆரம்பித்துவிடும். பிறர் குழப்ப நினைத்தாலும் நீங்கள் 1% கூட குழப்பமடையாத தெளிவு ஏற்பட்டுவிடும். இதுவே நிரந்தர தீர்வாக இருக்கும். இதை எளிதாக தினசரி வாழ்வில் கருமையத்தில் குப்பைகளை சேர்க்காமல் இருக்க, மன அலைச்சூழலை குறைக்க அகத்தவம், தேவையற்ற செய்திகளை ஒதுக்கி தள்ள அகத்தாய்வு பயிற்சிகளையும் மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதை நாம் தினசரி செய்தாலே போதும், எங்கும் எப்பொழுதும் குழப்பம் இல்லாமல் சந்தோஷமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.